Welcome to Everest Academy, seek the peak with us. இந்த வீடியோவில் நம்ம வந்து சிக்ஸ்த் ஸ்டாண்டர்டோட பிரித்தெழுதுக சீர்த்தெழுதுக பார்த்துட்டு இருந்தோம். அதில் செகண்ட் பார்ட் வந்து இங்கே இருக்குது, அதை வந்து பார்த்துடலாம். சரியா? இப்போ வந்து ஃபர்ஸ்ட் ஆல்ரெடி இருபத்தஞ்சு கொஸ்டின் பார்த்துட்டோம். இப்போ இருபத்தி ஆறாவது கொஸ்டின் பாருங்க. வழித்தடம், வழி பிளஸ் தடம் இருக்கா? இந்த இடத்துல வழி வழி இது வந்து நிலைமொழி. எப்பவுமே நிலைமொழி வருமொழிங்கிறது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து நிலைமொழி, அதுக்கப்புறம் வருமொழி இருக்கும். இந்த இடத்துல என்ன இருக்கு? வழித்தடம். அப்போ வழி பிளஸ் தடம் தான் பிரியும். இந்த இடையில இருக்கிற இத்து இருக்குல்ல, இந்த இத்து வந்து ஒரு கன்ஜெக்ஷன் வேர்டு மாதிரி நீங்க யூஸ் பண்ணிருக்கோம். சரிங்களா? அப்போ இந்த கன்ஜெக்ஷன் வேர்டு இல்லாம பிரிக்கணும். அப்போ வழி பிளஸ் தடம் தான். இதுவும் ஒரு முழுமையா பொருள் தரக்கூடிய சொல்லா இருக்கு, இதுவும் ஒரு முழு பொருள் தரக்கூடிய ஒரு சொல்லா இருக்கிறதுனால அப்போ வழி பிளஸ் தடம் தான் வந்திருக்கும். அடுத்து வந்து கண்டறிக. கண்டறிக எப்படி பிரிப்போம்? இவங்க பாருங்க, கண்டறின்னு இருக்கு. இட்டை தான் டாவை தான் பிரிக்க போறோமா? இது எப்படி பிரிக்கலாம்? இட்டு பிளஸ் ஆணு பிரிப்போமா? பிரிச்சாச்சு. இந்த பக்கம் என்ன இருக்கு? நிலைமொழியில என்ன இருக்கு? கண் மட்டும் இருக்கா? இந்த பக்கம் என்ன இருக்கு? ரீ இருக்கா? அப்ப இதோட இது ஜாயின் ஆனதுக்கு அப்புறம் இது வருமொழியா ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா வந்துருச்சு, அரிங்கிறது வந்துருச்சு. இந்த பக்கம் என்ன இருக்கு? கண் பிளஸ் இதோட இட்டு இருக்கா? இந்த மாதிரி நிலைமொழியில கடைசி எழுத்து வந்து ஒரு மெய்யெழுத்தா வந்துச்சு அப்படின்னா அதோட உகரம் வந்து ஜாயின் ஆகும். அப்படி உகரம் வந்து ஜாயின் ஆச்சுன்னா இட்டு பிளஸ் ஊ என்னவா மாறிடும்? டூன்னு மாறிடுமா? அப்போ கண்டு, கண்டு பிளஸ் அரின்னு மாறிடும், கண்டறி. ஓகேவா? இதே மாதிரிதான் எல்லாமே எல்லா பிரித்தெழுதுக சேர்த்தலுக்குமே இந்த மாதிரி சின்ன சின்ன கான்செப்ட் இருக்கும். இதை கண்டுபிடிச்சினாலே நீங்க பிரித்தெழுதுக சேர்த்தல ஈஸியா வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். அடுத்தது பாருங்க, ஓய் வர. இதுலயும் அதே கான்செப்ட் தான். ஓய் வரங்கிறதுல வாவை தான் பிரிக்க போறோம் கன்ஜெக்ஷன் வேர்டுல. ரா வந்து வருமொழியில வந்துருச்சு. இப்போ வந்து இதை எப்படி பிரிப்போம்? இவு பிளஸ் ஆறுன்னு பிரிப்போமா? இப்போ இதுல என்ன ஆகும்? இதோட வருமொழியோட எழுத்து சேர்ந்துருமா? அப்போ அறங்கிறது வந்து வருமொழியில ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாறிடுச்சு. இந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னா இவ்வு இருக்கா? அப்போ இவ்வோட என்ன எழுத்து வந்து ஜாயின் ஆகும் அப்படின்னா உகரம் வந்து ஜாயின் ஆகும். அப்படி உகரம் ஜாயின் ஆச்சுன்னா அது என்னவா மாறினா ஓய்வுன்னு மாறிடும். ஓய்வுங்கிறது தான் வந்து நிலைமொழியில பொருள் தரக்கூடிய சொல்லா மாறி இருக்கு. அப்போ ஓய்வு பிளஸ் அற ஓய்வற. ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஔடதமாம். ஔடதம் பிளஸ் ஆம். இதுல வந்து என்ன பிரிக்கிறோமோ அதை மட்டும் நம்ம கரெக்டா ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாத்துறோமா, அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத மட்டும் யோசிப்போம். இப்போ இந்த மாங்கிறத மட்டும் தான் பிரிக்க போறோமா? மா மாவை வந்து எப்படி பிரிப்போம்? இம் பிளஸ் ஆன்னு பிரிப்போமா? பின்னாடி என்ன இருக்கு? இம் இருக்கு. இந்த ரெண்டும் சேர்ந்து என்னவா மாறினா மறுமொழியா மாறிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன இருக்கு? அப்படியே வந்து ஔடதம். ஔடதம்னா எதை குறிக்கும் அப்படின்னா மருந்தை குறிக்கும். ஓகேவா? அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஏன் என்று, ஏன் பிளஸ் என்று. இந்த இடத்துல நேவை தான் பிரிக்க போறோம்.
வருமொழியில இன்னு பிளஸ் ரூன் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த நேவை எப்படி பிரிக்கலாம்? இன் பிளஸ் ஏன்னு பிரிக்கலாம். ஓகேவா? சரி, இந்த தான் வரும். இது எப்படி மாறும் அப்படின்னா இது வருமொழியோட போய் ஜாயின் ஆச்சுன்னா என்று. அப்போ என்றுங்கிறது ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாறிடுச்சு. இந்த பக்கம் என்ன இருக்கு? ஏன். அப்போ வந்து ஏன் பிளஸ் என்று. கரெக்டான பிரித்து எழுதுக இப்படிதான். இதுவே ஆப்போசிட்ல பண்ணீங்க அப்படின்னா அது சேர்த்து எழுதுக. ஒன் ஒரே விதி தான் ரெண்டுக்குமே. அதுக்கப்புறம் வந்து ஆழக்கடல். ஆழ ஆழங்கிறது வந்து ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா இருக்கா? இல்ல இல்ல. அவ பிரிக்கும் போது எப்படி பிரிப்போம்? ஆழ, அந்த பக்கம் என்ன இருக்கு? கடல். இக்குங்கிறது இங்க கூட இருக்கு. இந்த இக்கு என்ன ஆயிரும் அப்படின்னா இக்கு வந்து கெட்டுரும். அதுல வந்து ஆழம் பிளஸ் கடல், ஆழக்கடல். ஓகேவா? இந்த மாதிரிதான் பிரியும். ரெண்டுமே வந்து ஒரே கான்செப்டுக்குள்ள தான் வந்துட்டு இருக்கு. சரி, இதுக்கு ஆக்கு வந்து இதுதான் வருமா? ஆழம் பிளஸ் கடல். அடுத்து விண்வெளி. விண்வெளி எப்படி பிரிச்சிருக்கோம்? அது வந்து ஒரு இயல்பு புணர்ச்சியாவே இருந்திருக்கு. இங்க வந்து நீங்க எதுவுமே வந்து சேரவும் கிடையாது, தோன்றவும் கிடையாது. அதாவது விகார புணர்ச்சி இங்க கிடையாது, இயல்பா புணர்ந்திருக்கு. விண் பிளஸ் வெளி, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா இயல்பு புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இயல்பு புணர்ச்சின்னு பேரு. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? நீலவான். இதுல வந்து பாருங்களேன், இப்போ ஆஹ் பண்பு பெயர் புணர்ச்சினா ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வடிவ பொருள், நிறம், அதுக்கப்புறம் வந்து சுவை, இந்த மாதிரியான சொற்கள்லாம் இங்க வரும்போது அதோட முழுமை தரக்கூடிய சொல்ல அதை மாத்தணும். நீல பிளஸ் வான், நீல அப்படிங்கிறது வந்து ஏதாச்சும் ஒரு பொருளை குறிக்குதா? இல்ல இல்ல. அப்ப அதை வந்து கம்ப்ளீட் பண்றோம். அப்ப நிற வடிவத்துல வந்துருச்சு. நான் சொல்லிட்டேன், நீ நிறம், வடிவம், சுவை, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாமே பண்பு பெயர் புணர்ச்சியில வரும். இதுல வந்து நீலங்கிற வேர்டு கொடுத்தாச்சு. அப்ப இதை கம்ப்ளீட் பண்ணி ஒரு சென்டென்ஸை மாத்தும் போது நமக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னா நீலம்னு வரணும். அப்போ நீலம் பிளஸ் வான் தான் வந்து சரியான பண்பு பெயர் புணர்ச்சியில வரும். இதே மாதிரி தான் ஒவ்வொரு சொல்லுக்கும் வரும். நீங்க வந்து வடிவத்துக்கு எடுத்துக்கங்க, சதுர பலகை அப்படின்னு இருந்துச்சுன்னா அப்படின்னா அது எப்படி மாறும் அப்படின்னா சதுரம். ஏன்னா வடிவத்தோட முழு சொல்ல அது வந்து குறிக்கணும். அப்போ சதுரம் பிளஸ் பலகை இந்த மாதிரி தான் வரும். சரியா? இது வந்து பண்பு பெயர் புணர்ச்சியில வரும். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் என்ன இருக்கு? இல்லாது இயங்கும். இல்லாது இயங்கும் இதுல எப்படி வரும் பாருங்களேன். இல்லா பிரிக்கக்கூடிய எழுத்தா எது இருக்கு? தீ இருக்கு. எங்கும் வந்தாச்சு. இதை வந்து எப்படி பிரிப்போம்? இத்து பிளஸ் ஈனு பிரிப்போமா? அப்போ இல்லா இயங்கும், இயங்கும் வந்துருச்சு. வருமொழியில ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாத்தியாச்சு, இயங்கும். இந்த பக்கம் என்ன இருக்கு அப்படின்னா இத்து. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இல்லா நிலைமொழியில கடைசி எழுத்து ஒரு மெய்யெழுத்து அமையும் போது அதோட ஒரு எழுத்து வந்து சேரும். அது என்னன்னா உகரம். அப்போ இத்து பிளஸ் ஊ என்னவா மாறிடும் அப்படின்னா தூவா மாறிடும். அப்போ இல்லாது, இல்லாது பிளஸ் இயங்கும், இந்த மாதிரி தான் பிரியும். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன? நின்று இருந்த நிலைமொழி, நின்று பிளஸ் இருந்த, இதுவும் அதே கான்செப்ட் தான். எல்லாமே ஒரே கான்செப்ட் கீழே தான் வந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு கொஸ்டின் கரெக்டாக பிடிச்சிட்டீங்க அப்படின்னா மற்ற எல்லாத்துக்குமே நீங்களே வந்து அதோட விஷயத்தை நீங்க உருவாக்கிக்கலாம். ஓகேவா? அவ்வுருவத்தை நம்ம பிரிக்க போறோம். ஆ இவ்வு பிரிக்கப்பட வேண்டிய சொல் வந்து உ உருவம். இப்போ இந்த இவ்வை வந்து ஊவை வந்து எப்படி பிரிக்கலாம்? You plus ஊன்னு பிரிப்போமா? பிரிச்சதுக்கு அப்புறம் இந்த பக்கம் என்ன இருக்கு? உருவம். இது ரெண்டுமே சேர்ந்து என்ன மாறினா வருமொழியை வந்து ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லியா மாத்திருச்சு, உருவம். இங்க என்ன இருக்கு அப்படின்னா இங்க ஒரு இவ்வு இருக்கு, அதோட இங்க ஒரு இவ்வு இருக்கு. இந்த நிலைமொழியில என்ன இருக்கு அப்படின்னா ஆங்கிறது இருக்கு. இந்த ஆங்கிறது என்ன இருக்கு என்ன அப்படின்னா ஆ இ உ, இது மூன்று எழுத்துமே வந்து சுட்டெழுத்துக்கள். இந்த சுட்டெழுத்துக்கள் வந்து எப்பயுமே வந்து பிரித்தெழுத்துக்கள்ல தனியா தான் வரும். சரிங்களா? அச்சட்டை, அதே மாதிரி வந்து அவ்வுருவம், இந்த மாதிரியான எழுத்துக்கள் வரும்போதே இங்க என்ன ஆயிரும் அப்படின்னா தனியான ஒரு லெட்டரா தான் பிரியும். அப்போ ஆ பிளஸ் உருவம் தான் வரும். ஆ பிளஸ் உருவம், இந்த இடையில இருக்கிற எழுத்துக்கள்லாம் வந்து அடிபட்டு போயிடும். ஆ பிளஸ் உருவம். அடுத்த கொஸ்டின், மருத்துவத்துறை. மருத்துவத்துறை, மருத்துவ இத்து வந்து கன்ஜெக்ஷன் வேற யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால அது கெட்டுரும். துறை. இப்போ இந்த மருத்துவங்கிற ஒரு நிலைமொழியை வந்து முழு பொருள் தரக்கூடிய சொல்லா மாத்தணும் அப்படின்னா அதோட என்ன வரணும்? மருத்துவம் பிளஸ் துறை, அவ்வளவுதான். ரெண்டே ரெண்டு கான்செப்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணு நிலைமொழி, இன்னொன்று வருமொழி. வருமொழி வந்து எப்பயுமே எப்படி மாறணும் அப்படின்னா ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லா மாறணும். நிலைமொழி ஒரு பொருள் தரக்கூடிய சொல்லியா மாறணும். அதுக்குள்ள இருக்கிற பண்பு பெயர் புணர்ச்சியா, இல்ல அந்த இடத்துல வந்து உகரம் வந்து சேருதா, இந்த மாதிரியான ஆஹ், நிறைய ஒரு விதிகள்லாம் இருக்கு. அந்த விதிகள்ல ஒவ்வொரு விதிகளையும் நான் போட்டு அதுக்கு கீழே என்னென்ன எக்ஸாம்பிளா வருங்கிறத நான் பின்னாடி இருக்கிற வீடியோ கிளாஸ்ல நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து செயல் இலக்க, செய்ய, இந்த லீயை தான் பிரிக்க போறோமா? இலக்க. இந்த லீ எப்படி பிரிப்போம்? இல் பிளஸ் ஈன்னு பிரிப்போமா? அப்போ வந்து இது என்ன ஆயிரும்? செயல் பிளஸ் இலக்க.
அவ்வளவுதான், செயல் இலக்க. சரியா பிரிஞ்சிருச்சுங்களா? நெக்ஸ்ட் இடமெல்லாம். இடமெல்லாங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம்? இதெல்லாம் வந்து ரொம்ப சிம்பிள் தான். மே இல் பிளஸ் லாம். இப்போ வந்து இம் பிளஸ் ஏன்னு பிரிப்போமா? இடம், இது வந்து இந்த இதோட ஜாயின் ஆயிரும், இந்த ஏ வந்து இங்கிட்டு ஜாயின் ஆயிரும். அப்போ இடம் பிளஸ் எல்லாம். அப்போ வருமொழியும் நிலைமொழியும் வந்து ஒரே மாதிரியான பொருள் தரக்கூடிய சொல்ல மாறிடுச்சா? அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து ஒரு புணர்ச்சி விதிகள்ல தான் வரும். அதுக்கப்புறம் வந்து மாசர மா. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? சாவதா பிரிக்க போறோம். ரா இருக்கா? அப்போ மாசர இச்சு பிளஸ் ஆ ரா. ஓகேங்களா? இப்போ வந்து இது எப்படி மாறிடும் அப்படின்னா அரை, அரைங்கிறது வந்து வருமொழியில வந்துருச்சு. இந்த மாவோட வந்து இச்சு வந்து சேரும். இந்த இச்சு நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இச்சோட வந்து இங்க வந்து ஓரெழுத்து ஒரு மொழியோ இல்ல சுட்டெழுத்துக்குள்ள வந்தா மட்டும்தான் அந்த எழுத்து வந்து தனித்து இயங்கும். அப்படி இல்லைன்னா ஒரு மெய்யெழுத்து சேரும் போது அந்த மெய்யெழுத்தோட என்ன சேரும் அப்படின்னா உகரம் வந்து சேரும். அப்போ உகரம் வந்து சேரும் போது இது என்ன மாறிடும்னா மாசு, மாசு பிளஸ் அரை, மாசற. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். அடுத்து குற்றம் இல்லாதவர். குற்றம் இல்லாதவர் மீ தான் பிரிக்க போறோம். இது எப்படி பிரிப்போம்? இம்ம பிளஸ் ஈன்னு பிரிப்போமா? அவ்வளவுதான். இது ஒண்ணுமே இல்லை. இந்த இம்ம இதோட கொண்டு போய் ஜாயின் பண்ண போறீங்க, இந்த ஈ இந்த பக்கம் கொண்டு போய் ஜாயின் பண்ண போறீங்க. அப்ப குற்றம் பிளஸ் இல்லாதவர். இந்த மாதிரியான பிராக்டிஸ் பண்றதுனால உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா எவ்வளவு கொஸ்டின்ஸ் கொடுத்தாலும் அந்த கொஸ்டின்ஸ்குள்ள இருக்கிற விதியை கண்டுபிடிச்சிருவீங்க. விதியை கண்டுபிடிச்சாலே ஆல்மோஸ்ட் நீங்க இருக்கிற எல்லா எல்லா கொஸ்டினுமே நீங்க ஆன்சர் ஈஸியா போட ஆரம்பிச்சிருவீங்க. ஆப்ஷன்ஸை பார்க்காம விதியை மட்டும் பாருங்க, ஆப்ஷன்ஸ் உங்களை குழப்பறக்காக வைப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து சிறப்புடைய சிறப்பு. இப்போ வந்து இதுல எப்படின்னா இந்த பூவை தான் பிரிக்க போறோமா? சிறப்புடைய இப்போ பிளஸ் ஊ, சரிங்களா? இந்த ஊ என்னாவும் இதோட சேர்ந்துரும். அப்போ வந்து உடையார், சிறப்புடையார். இது வந்து ஒரு வருமொழியில ஒரு முன்னிலை ஒரு முழுச்சொல்லா மாறிடுச்சு. இங்க என்ன இருக்கு? சிறப்பு. அப்ப இங்க முன்னாடி என்ன சொன்னேன்? இந்த எழுத்துல நிலைமொழியில கடைசி எழுத்து வந்து ஒரு மெய்யெழுத்தா வந்திருக்கு. அப்ப அந்த மெய்யெழுத்தோட என்ன சேரும் அப்படின்னா உகரம் சேருமா? அப்ப சிறப்புன்னு மாறிடும். சிறப்பு பிளஸ் உடையார், சிறப்புடையார். அவ்வளவுதான். எல்லாமே சிம்பிளா தான் இருக்கு பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து கைப்பொருள், கை பிளஸ் பொருள். இந்த இப்பங்கிறது வராது. ஏன் வராது அப்படின்னா கைங்கிறது வந்து ஒரு முழு பொருள் கூட சொல்லி ஓரளவு ஒரு மொழியில கைங்கிறதுக்கு ஒழுக்கம்னு ஒரு பொருள் இருக்கு. அப்போ ஒரு நிலைமொழியில என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா அது ஒரு பொருள் தர சொல்ல இருக்கான்னு பாருங்க, இருக்கு அப்படின்னா அதை விட்டுறணும். அப்ப கை பிளஸ் பொருளுங்கிறது தான் வந்து சரியான பிரிப்பு முறைக்கு உட்படும். அதுக்கப்புறம் வந்து மானம் இல்லா, கடைசியா இருக்கிறது மானம் இல்லா.
நீயே தான் பிரிக்க போகிறோம். இம்மு பிளஸ் ஈனு பிரியுமா? அப்போ மானம் பிளஸ் இல்லா, மானம் இல்லா, அவ்வளோதான். இந்த மாதிரியான ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கும் எல்லா கொஸ்டின்ஸுமே நான் வந்து என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா ஸ்டா ஷார்ட்ஸாக போட்டு பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு வந்து நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு இந்த குரூப் ஃபோருக்கு டெஸ்ட் பேட்ச் ஏதாச்சும் தேவைப்படுதுன்னா எங்களோட Everest Academy test பேட்சில் வந்து ஃபோன் நம்பர் இருக்குது. அதை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் டெஸ்ட் பேட்சோட டீட்டெயில்ஸை வந்து உங்களுக்கு நாங்கள் சென்ட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங்.